வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மின்வாரியம் தொடர்பான ஒரு சின்ன முக்கிய தகவல்கள் தான். இம்மாத இறுதிக்குள் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை மின்வாரியம் உறுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என தொழிற்சங்கத்துடனான பேச்சுவார்த்தையில் மின்வாரியம் தரப்பில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. மின்வாரிய தொழிலாளர் சங்கத்தினர் கோரிக்கைகள் தொடர்பான பேச்சுவார்த்தை சென்னையில் உள்ள மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் வாரிய தலைவர் ராஜேஷ் லக்கானி தலைமையில் வியாழக்கிழமை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் இணை வேளாண் இயக்குனர் விஷ மகாஜன் மற்றும் தொழிற்சங்கங்கள் தரப்பில் நிர்வாகிகள் மணிமாறன், சேவியர் ஜெயசங்கர், ராஜேந்திரன் இவர்கள் எல்லாம் கலந்து கொண்டனர் சொல்லியிருக்காங்க. அப்போது தொழிற்சங்கத்தில் தரப்பில் மின்வாரியத்தில் வேலைப்பளு காரணமாக ஏற்படும் மின் விபத்துகளை தடுக்கும் வகையில் முதல் கட்ட காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுப்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஸோ இந்த லைன் தான் நமக்கு வந்து மிக முக்கியம். அதாவது விபத்துகளை தடுக்கும் வகையில் முதல் கட்ட காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுப்பது குறித்து பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு அப்படின்றது வந்துடும். இதற்கான நிர்வாக தரப்பில் வழங்கப்பட்டுள்ள உத்தரவாதம் குறித்து தொழிற்சங்கத்தினர் கூறியதாவது, காலி பணியிடங்களை நிரப்புவது குறித்து இம்மாத இறுதிக்குள் அரசு தரப்பிலிருந்து நல்ல செய்தி வெளியாகும். அதாவது காலி பணியிடங்களை நிரப்புறது குறித்து இந்த மாத இறுதிக்குள்ளே வந்து நல்ல செய்தி வெளியாகும் அப்படின்ற தகவலையும் கொடுத்துருக்காங்க. இது தொடர்பாக அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஊதிய உயர்வு இரண்டாவது தொகை மூன்றாவது தவணையில் வழங்கப்படும். கடந்த ஊதிய உயர்வில் ஈடுபட்ட 6% விரைவில் வழங்கப்படும். வேலைப்பளு தொடர்பான குழு அமைக்கப்படும். ஊதிய உயர்வுக்கான குழுவும் அமைக்கப்படும் என நிர்வாக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு அவங்க தகவல்களாக தெரிவிச்சிருக்காங்க. ப்ளஸ் வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் இந்த மாதத்தோட இறுதிக்குள்ளே வந்துடும் அப்படின்ற தலைப்பிலேயே கொடுத்துட்டாங்க. ஸோ இதனால் இபிக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கான தேர்வுக்கு வந்து தயாராக இருக்கீங்க, அதற்கான எலிஜிபிள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது இந்த மாதத்துலேயே கொடுத்துருவாங்க. இந்த மாதத்தோட இறுதிக்குள்ளே கொடுத்துருவோம் அப்படின்ற தகவல் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்துடும். இதில் வந்து இதுக்கு மேலே டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இல்லை.